வணக்கம் வியூவர்ஸ், ANS 24 Tamil சேனலை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸோட வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்தவர், உன்னையே நீ அறிவாய் என்று முழங்கியவர், ஆட்சியாளர்களின் கோபத்துக்கு உள்ளாகி அவர்கள் அளித்த தீர்ப்பை ஏற்று விஷம் அருந்தி உயிர் துறந்தவர். அவர் தான் உலக புகழ் பெற்ற கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு முன், அதாவது கிமு 470ஆம் ஆண்டில் கிரேக்க நாட்டின் தலைநகரான ஏதேன்ஸ் நகரில் பிறந்தார் சாக்ரடீஸ். இவருடைய தந்தை ஒரு சிற்பி, தாயார் மருத்துவம் பார்ப்பவர். அந்த காலத்தில் இந்த நாள் போல் முறையான கல்வி பயிற்சிக்கு இடமில்லை. எனவே சாக்ரடீஸ் சுயமாக தன் அறிவை வளர்த்து கொண்டார். வயதாக சாக்ரட்டிஸ்க்கு தன் குடும்பத்தின் வறுமை நிலை தெரிந்தது. எனவே ஊர் சுற்றுவதை நிறுத்தினார். சதா சிந்தனை செய்து கொண்டிருப்பதையும் சற்றே நிறுத்தி வைத்தார். தனது தந்தைக்கு உதவியாக சிற்ப தொழிலை செய்து வந்தார். ஆனால் அதில் போதிய வருவாய் கிடைக்கவில்லை. ஏதேன்ஸ் நகரில் வாழும் ஒவ்வொரு குடும்பமும் வீட்டுக்கு ஒரு பிள்ளையை கட்டாயமாக இராணுவத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பது சட்டம். எனவே சாக்ரட்டிஸின் பெற்றோர் அவரை இராணுவத்தில் சேர்த்தனர். சாக்ரடீஸ் குறிப்பிட்ட காலம் வரை இராணுவத்தில் பணியாற்றினார். இராணுவ வாழ்க்கை முடிந்ததும் வீடு திரும்பினார். பிறகு குறிப்பிட்ட எந்த தொழிலையும் செய்யவில்லை. காலையில் எழுந்ததும் ஊர் சுற்ற கிளம்பிவிடுவார். மக்கள் கூடுமிடங்களில் நின்று கொண்டு பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வார். அவர் சொன்னாரே, இவர் சொன்னாரே என்று எதையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஏன், எதற்காக, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி உண்மையை அறியுங்கள் என்பதே சாக்ரடீஸ் செய்த முக்கிய பிரச்சாரம். அவருடைய பேச்சாற்றல் ஏதேன்ஸ் நகரம் இளைஞர்களை வெகுவாக கவர்ந்தது. சாக்ரட்டிஸின் அறிவாற்றலை உணர்ந்த பிரபுக்களும் செல்வந்தர்களும் தங்கள் பிள்ளைகளை கல்வி கற்க அவரிடம் அனுப்பி வைத்தனர். இப்படி சாக்ரட்டிஸிடம் பாடம் கற்ற சீடர்களில் முக்கியமானவர் பிளாட்டோ. இருவரும் பிற்காலத்தில் பெரும் சாதனையாளர்களாக உயர்ந்தனர். இவருடைய நூல்கள் மூலமாகத்தான் சாக்ரடீஸ் பற்றி முழுமையாக அறிய முடிகிறது. சாக்ரடீஸ் 2 முறை திருமணம் செய்து கொண்டார். முதல் மனைவியின் பெயர் மெர்டான். அவளுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தன. அவள் மிக உயர்ந்த குணங்கள் உள்ள பெண்மணி. தன் கணவர் ஊர் சுற்றுவதையும் தெருக்களில் நின்று மனக்கணக்கில் பேசுவதையும் அவள் தவறாக கருதவில்லை. தன் கணவர் சிறந்த அறிவாளி என்று பெருமை கொண்டிருந்தாள். அவள் திடீரென்று ஒரு நாள் இறந்து போனாள். அதனால் சாக்ரடீஸ் பெரிதும் துயரமடைந்தார். நீண்ட நாட்கள் சோகத்துடன் இருந்த அவர் தன் குழந்தைகளை பராமரிப்பதற்காக சாந்திபி என்ற பெண்ணை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். இவள் முதல் மனைவிக்கு எதிரான குணங்களை கொண்டவள். தன் கணவனின் போக்கை வெறுத்தாள். அவர் செய்த பகுத்தறிவு பிரச்சாரத்தை வெறும் வெட்டி பேச்சு என்று நினைத்தாள். இந்த மனிதன் பேசி பேசியே வாழ்நாளை வீணாக கழித்து விடுவார் என்று கேலியாக கூறுவாள். இவளுக்கு 2 குழந்தைகள் பிறந்தன. ஒரு நாள் சாக்ரடீஸ் தன் வீட்டின் முன் நின்று பகுத்தறிவு கொள்கைகளை பற்றி ஒரு நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவருடைய மனைவி அவரை அழைத்தாள். பேச்சில் மெய் மறந்து போயிருந்த சாக்ரட்டிஸ்க்கு மனைவி அழைத்தது கேட்கவில்லை. அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். இதனால் சாக்ரட்டிஸின் மனைவிக்கு ஆத்திரம் வந்தது. கணவரை கண்டபடி திட்டினாள். சாக்ரடீஸ் அப்போது பேச்சை நிறுத்தவில்லை. இதனால் அடக்க முடியாத கோபம் கொண்ட அவர் மனைவி ஒரு பாத்திரம் நிறைய தண்ணீரை கொண்டு வந்து அவர் தலையில் ஊற்றினார். அந்த எதிர்பாராத சம்பவத்தால் சாக்ரடீஸ் திடுக்கிட்டார்.
எனினும் ஆத்திரம் அடையவில்லை. தன் நண்பரை பார்த்து, இவ்வளவு நேரம் வானம் மின்னியது, இடி இடித்தது, இப்போதுதான் மழை பொழிகிறது, அவ்வளவுதான் என்று அமைதியாக கூறினார். சாக்ரட்டிஸின் பகுத்தறிவு பிரச்சாரத்தை கண்டு அரசாங்க அதிகாரிகள் ஆத்திரமடைந்தனர். இளைஞர்கள் சிந்திப்ப தொடங்கினால் அது தங்களுக்கு ஆபத்தாக முடியும் என்று அஞ்சினர். அதனால் சாக்ரட்டிஸை சந்தித்து உங்களுடைய பகுத்தறிவு பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் சாக்ரடீஸ் அவர் போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. இதனால் சாக்ரட்டிஸை அரசாங்கம் கைது செய்தது. கடவுளை நம்ப மறுக்கிறார் சாக்ரடீஸ், மக்களிடையே நாத்திக பிரச்சாரம் செய்கிறார், இளைஞர்களின் மனதை கெடுக்கிறார் என்று குற்றம் சாட்டி அவரை நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள். தன் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நீதிமன்றத்தில் சாக்ரடீஸ் பதிலளித்தார். வரலாற்று சிறப்புமிக்க அவருடைய நீண்ட வாதத்தின் முக்கிய பகுதிகள் வருமாறு: எனதருமை ஏதேன்ஸ் நகர மக்களே, இன்று என் மீது சாட்டப்பட்டு இருக்கும் குற்றச்சாட்டுகள் புதியவை அல்ல. பல ஆண்டுகளாக பொறாமைக்காரர்களின் மனதில் பொங்கிக் கொண்டு இருக்கும் உணர்ச்சியின் வெளிப்பாடுதான் இது. என்னை ஒரு நாத்திகன் என்றும் கடவுளை பழிப்போம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆண்டவன் என்பவனே இல்லை, அப்படி ஒரு சக்தி இல்லை என்று நான் கூறினேனா? இயற்கை சக்திகளை உள்ளடக்கி ஒரே கதியில் உலகம் முழுவதையும் இயக்கி வருவதாக கருதப்படும் ஒரு மகத்தான சக்தியை நான் சந்தேகித்தேனா? அவற்றை நான் படித்தேன் என்று யாராவது கூற முடியுமா? எவரும் நம்ப முடியாத கற்பனையை ஏற்க முடியாத விதண்டாவாதத்தை கேட்க சகிக்காத பொய் உரைகளை ஆண்டவனின் அவதார மகிமை என்று கூறுவதைத்தான் நான் நம்ப மறுக்கிறேன். இதை நாத்திக வாதம் என்கிறார்கள். உள்ளதை உள்ளபடி மக்களும் கூறி அவர்களை திருத்துகிறான நான் நாத்திகன். இங்கே என் மீது வழக்கு தொடர்ந்து இருப்பவர்கள் பலரும் என்னுடன் ஏற்கனவே பல பொது மேடைகளில் வாத போரிட்டு தோற்றவர்கள். பண்டிதர்கள், பாவலர்கள், அறிஞர்கள் என அறிஞர் உலகமே என் பின்னால் அணிவகுத்து நிற்பது கண்டு பொறாமைப்படுபவர்கள் என்னை குற்றவாளி என்று கூறுகிறார்கள். என் பொன்னாட்டினரே, இந்த நாட்டில் மற்ற எல்லோரும் ஒன்று சேர்ந்து இளைஞர்கள் நல்வழிப்படுத்துகிறார்கள் என்றால் வயது முதிர்ந்தவனா நான் என்று ஒரு நாள் மட்டும் இளைஞர்கள் தவறான வழியில் சென்று விடுவார்கள் என்று கூறுவது எப்படி சரியாகும்? இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் மக்கள் சமுதாயம் என்னை புரிந்து கொள்ளும். ஏதேன்ஸ் நகர மக்களின் சிந்தனையில் என் கொள்கைகளை நிலைபெறப் போகின்றன. என்னை விடுதலை செய்யும்படி உங்களிடம் கேட்டுக்கொள்வேன் என்று எண்ணாதீர்கள். உங்களுக்கு எது நீதி என்று படுகிறதோ அப்படியே தீர்ப்பு கூறுங்கள். இவ்வாறு நீதிமன்றத்தில் முழக்கமிட்டார் சாக்ரடீஸ். விசாரணைக்கு பின் சாக்ரடீஸ் குற்றவாளியா இல்லை என்று நீதிமன்றத்தில் வாக்கெடுப்பு நடந்தது. சாக்ரட்டிஸை குற்றவாளி என்று 281 பேரும் குற்றவாளி இல்லை என்று 220 பேரும் வாக்களித்தனர். 61 ஓட்டு வித்தியாசத்தில் சாக்ரடீஸ் குற்றவாளி என்று முடிவாயிற்று. இனி மக்களிடம் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வதில்லை என்று உறுதி கூறுங்கள், தண்டனை மாற்றுகிறோம் என்று ஆட்சியாளர்கள் கூறினார்கள். அதனால் சாக்ரடீஸ், உயிருள்ள வரையில் ஏதேன்ஸ் நகர மக்களுக்காக பேசிக்கொண்டே இருப்பேன். உண்மையை தேடி அலையும் என் மக்களுக்கு சிந்திப்பதற்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவே நான் வாழ்கிறேன் என்றார். இதன் காரணமாக சாக்ரட்டிஸுக்கு தண்டனை அளிப்பது என்று முடிவாயிற்று. முதலில் அவரை நாடு கடத்த ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் பெருந்தொகை ஒன்றை அபராதம் கட்டினால் விட்டுவிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டையும் தண்டனையையும் ஏற்க சாக்ரடீஸ் மறுத்துவிட்டார். இதனால் அரசாங்கம் ஆத்திரமடைந்தது. சாக்ரட்டிஸின் போக்கு ஆட்சியாளர்கள் அவமதிப்பதாக இருந்தது என்று கூறி மரண தண்டனை விதித்தார்கள்.
சாக்ரடீஸ் கொடிய விஷயத்தை அருந்தி இறக்க வேண்டும் என்று முடிவாகியது. அதை கேட்டு அவர் மனைவி அலறி துள்ளி துடித்தாள். அரசாங்கம் கூறுவதை கேட்டு குற்றத்தை ஒப்புக்கொள்ளுங்கள், விடுதலை செய்து விடுவார்கள் என்று கணவனிடம் மன்றாடினாள். சாக்ரடீஸை விடுவிக்க அவர் நண்பர்களும் பலவராக முயன்றனர். ஆனால் அதற்கெல்லாம் சாக்ரடீஸ் சம்மதிக்கவில்லை. ஒரு கோப்பையில் ஹெம்லாக் என்ற கொடிய விஷம் சாக்ரடீஸ் கொடுக்கப்பட்டது. மனைவிடமும் நண்பர்களிடமும் இறுதியாக விடைபெற்றுக் கொண்டு கொஞ்சமும் அஞ்சாமல் விஷத்தை குடித்து தரையில் சாய்ந்தார் சாக்ரடீஸ். அப்போது அவருக்கு வயது 70. இந்த நிகழ்ச்சி நடந்த வருடம் கிமு 400. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.